வந்து வேலை பார்க்குறது படுத்தாங்க. நல்லா சந்தோஷமாக இருக்கலாம். பசங்க எல்லாம் நான் பரவாயில்லலாம் அப்படி இருக்கும்போது நம்ம பிள்ளைய இப்போ படிக்க வச்சு படிச்சுக்கினே பண்ணுறாங்க. நம்ம நெக்ஸ்ட் டைம் லீவ் டைமில் என் பிள்ளைங்க தோசைன்னு சொல்கிறோம், எல்லா கஸ்டமரும்.
ரொம்ப தூரம் டிரைவருங்க வராங்க. கொஞ்சம் அவங்க வேதனையில் வந்தாலும் இந்த இடத்த வந்தால் அவங்களுக்கு கொஞ்சம் மனசு கொஞ்சம் ஆறுதலாக இருக்குது. ஃபேனும் போடல, நம்ம ஏசியும் போடல, எதுவும் இல்லாமல் இயற்கை காற்று அவங்களுக்கு நல்லா இருக்குது. நல்லா வந்த உடனே அவங்களுக்கு மனசும் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. கொஞ்சம் நிம்மதியாக சாப்பிட்டாங்கன்னா படுத்து இங்கேயே கூட தூங்க கூட செய்வாங்க. இதோட நாங்கள் கடையை முடிச்சிடுவோம். இதுக்கப்புறம் கதவு கிடையாது, ஜன்னல் கிடையாது.
கதவு கிடையாது, கடைக்கு.
அப்போ எல்லாமே இயற்கையாக சுற்றி நல்லா காற்று ஓட்டம் இருக்குது.
தப்பா இருக்கு.
சரி, இங்க வா, இங்க வா.
நல்லா இருந்தால் நாங்கள் ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து செய்வோம். அதுவும் 4 மணிக்கு கூட நாங்களே பண்ணிடுவோம். எல்லாம் 4 மணிக்கு எழுந்து செய்வோம்.
காலைல 4 மணிக்கு எழுந்துருவீங்களா?
காலைல 4 மணிக்கு எழுந்திருப்போம். எழுந்து சாப்பிடலாம் கூட அவங்க உக்காந்துட்டு பேசிட்டு படுத்துட்டு உக்காந்துட்டு கூட போவாங்க. நாங்கள் எதுவுமே சொல்ல மாட்டோம். வர்றவங்க சாப்பாடு கட்டியாரவங்க கூட இங்கே சாப்பிட்டான்னு கேட்பாங்க, சாப்பிடுங்கன்னு சொல்லுவோம். இங்கே இருக்கிறத வச்சு கூட அவங்க நாங்கள் கொடுப்போம், வச்சு கூட சாப்பிடுவாங்க. டிஃபன் அவங்களாம் சாப்பிடுவாங்க.
அவங்க கொண்டு வந்து சாப்பிட்றாங்க.
டிஃபன் எடுத்தாந்தா கூட இங்கே சாப்பிட்டுக்கிட்டோமான்னுவாங்க. சாப்பிடுங்க டேபிள்னு நாங்கள் சொல்லிடுவோம்.
அது அது என்ன?
அவங்களும் உக்காந்து சாப்பிடுவாங்க.
பிள்ளைங்களை அதிகப்படுத்தி விற்கிறீங்களா? இது வரையும் சம்பாதிச்சா நம்ம குடும்பத்தை.
1 ரூபாய் இட்லி, 1 ரூபாய் வடை, 3 ரூபாய் தோசை விற்றோம் நாங்கள் 25 வருஷத்துக்கு முன்ன. அதுலேருந்து அப்புறம் 2 ரூபா இருந்துச்சு, 3 ரூபா இருந்துச்சு. இப்போ 5 ரூபாய் இட்லி வைக்கிறோம், 10 ரூபா சாத தோசை வைக்கிறோம், 20 ரூபா முட்டை தோசை வைக்கிறோம். ஆப்பாயில் ஆம்லேட்டில் 10 ரூபா தான் விற்போம் நாங்கள். அங்கங்கே 20 ரூபா 5 ரூபான்னுவாங்க. அது மாதிரிலாம் நாங்கள் பண்ணலை. கலக்கி போட்டாலும் 10 ரூபா போடுவோம். முட்டை ஆனியன் தோசை போட்டால் மட்டும்தான் 15 ரூபா வாங்குவோம்.
ம்.
மற்றபடி எல்லாமே நார்மலாக 10 ரூபா தான்.
உங்களுக்கு முட்டை தோசை 10 ரூபாவா?
முட்டை தோசை 20 ரூபா.
20.
ஏன் கூட அங்கதான் சார்ஜர் ஏறுது, ஏற மாட்டுது. அதுதானே.
நல்ல ஐடியா சொல்ற பாரு.
பாண்டிச்சேரியிலேருந்து சென்னை நோக்கி வரும்போது 45 கிலோமீட்ரு கடப்பாக்கம் எண்டு, கடப்பாக்கத்துலேருந்து 3 கிலோமீட்ரு சன்ட்ரு. இப்படி கல்பாக்கத்துலேருந்து 40 கிலோமீட்ரு சன்ட்ரு. சென்னையை நோக்கி வரும்போது கல்பாக்கம் தாண்டி 40 கிலோமீட்டர் சன்ட்ரு விளம்பூர். இந்தாண்ட ஈசிஆர் பஸ்ஸு வந்து பனையூர் ஸ்டாப்பு. இந்த பக்கம் பாண்டிச்சேரி ரூட்டில் வந்தால் கடப்பாக்கம் ஸ்டாப்பு ஈசிஆர். இதுக்கு இடையில பிரதாப் ஹோட்டல் சென்ட்ரு இங்கே சென்ட்ரு.
இதுதான் பாண்டிச்சேரி கரெக்ட் ரூட் இல்லைண்ணே?
ஆமாம் ஆமாம் ஆமாம், இதான் கரெக்ட் ரூட். லாரியில் வந்தால் ஒரு விலை, நடந்து வந்தால் ஒரு விலை, டூ வீலரில் வந்தால் ஒரு விலை, அப்படி கிடையாது. நிரந்தரமான ரேட்டு 5 ரூபா, 10 ரூபா, 15 ரூபா, 20 ரூபாக்குள்ளே எங்களுக்கு டிஃபன் கடைக்கு நாங்கள் பண்ணி கொடுக்குறோம்.
20 ரூபாய்க்கு மேலே ஒன்றும் இல்லை.
20 ரூபாய்க்கு மேலே இல்லை.